மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களுடைய இருபத்தாறாவது நினைவு நாளில் பனங்காட்டுப்படை கட்சி சார்பாக நாங்கள் அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். ஆனால் செல்வி நாடார் வந்து முழுக்க முழுக்க அந்த அவர் இருந்த காலங்களில் கள்ளச்சாராயத்துக்கும் கந்துவட்டிக்கு எதிராக போராடி இந்த தமிழ்நாடு மக்களுக்காண்டி தான் அந்த உயிர் நீத்திருக்கார். அவர் சமுதாயத்துக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்காகவும் போராடியவர். ஆனால் இந்த நேரத்தில் இன்றைக்கி வந்து கந்து வட்டி கொடுமையும் அதை தாண்டி கள்ளச்சாராயத்தை ஒழிச்சாலும் இன்றைக்கி முழுக்க முழுக்க கஞ்சா தமிழகத்தில் பெருமளவு நடைமாடு. இதனால் வந்து இளைஞர்கள் ரொம்ப சீரழிகிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் முழுக்க முழுக்க அதாவது வந்து மற்ற விஷயங்களை காட்டுற அக்கறையை விட முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுல இந்த அரசாங்கம் முழுக்க வந்து க களை எடுக்கணும். இல்லைன்னா அந்த சமுதாயம் கெட்டு சீரழிஞ்சு விடும். எங்கள் செல்வி நாடார் ஒரே லட்சியம் வந்து அன்னைக்கு கள்ளச்சாராயம் கந்து வட்டிமா இருந்து இன்றைக்கி அந்த கள்ளச்சாராயத்துக்கு பதிலாக இன்றைக்கி வந்து கஞ்சா வந்து அதுக்கு தாண்டி போயிட்டு இருக்கு. அதனால் அதை வந்து தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் பனங்காட்டுப்படை கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்ன இப்போ வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் உங்க தலைவர் ராக்கெட் ராஜா அமைதியா இருக்காப்லையே, என்ன காரணம்?
அதாவது நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தேர்தல் நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பனங்காட்டுப்படை கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் ராக்கெட் ராஜா அவங்க ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிடுறாங்க எங்கள் கட்சி சார்பாக. அதனால் எங் எங்களுடைய எங் எங்களுடைய எங்களுடைய ஒரே நோக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல் தான். அதனால் நாங்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கல. நாங்கள் வந்து பொது படையாக இந்த கட்சியில் இருக்கோம். அதனால் பொது பொதுவாக இருக்கும். இது எந்த கட்சிகளுக்கும் ஆதரவு இல்லை. நாங்கள் இந்த கட்சியில் இந்த எலெக்ஷனில் நாங்கள் களம் காணவும் இல்லை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆனால் ராக்கெட் ராஜா அவங்க ஆலங்குளத்தில் நூற்றுக்கு இரநூறு நூறு சதவீதம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறாங்க.
அப்ப இந்த நாடார் ஓட்டு இப்ப எப்படி போகும்?
இப்போ நாடார் ஓட்ட பொறுத்த நாடார் மக்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்ள, யார் வந்து நாடார் வேட்பாளர் நாடார் சமுதாய மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்களிங்க. சிலவங்க சும்மா நாடார் சொல்லி குரல் கொடுத்து வருவாங்க. ஆனால் நாடார் சமுதாய சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு யார் இதுவரை சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ குரல் கொடுக்கல. யார் நாடார் மக்களுக்காக குரல் கொடுக்காங்களோ, அதாவது நாடார் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லா ஊர் நிறைய ஊரில் பிரச்சனை இருக்குது. வீணான சில ஊர்களை படிக்கிற இளைஞர்கள் மேலே வந்து பிசிஆர் வன்கொடுமை வழக்கு இன்றைக்கும் பதிவு பண்ணுறாங்க, எந்த பிரச்சனையும் முகாந்திரம் இல்லாமல். அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து யார் முன்னெடுத்து இந்த மக்களுக்கு இங்கே வந்து இன்னும் குடிநீர் பிரச்சனைகள் இருக்குது, இந்த கரடின் கால்வாய் இன்னும் முழுமை நிறைவடையலை. அதனால் வந்து இன்னும் தென் மாவட்டங்களில் தண்ணீர் பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு யார் முன்னெடுத்து செய்கிறாங்களோ, நல்ல ஒரு பொதுப்பணி யார் செய்கிறாங்களோ அந்த நாடார் வேட்பாளருக்கு நாடார் மக்கள் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல அப்படி பார்த்தா இந்த தடவை திமுக நாடாருக்கு வாய்ப்பே கொடுக்கவே இல்லை.
ம்
அப்படின்னா திமுக வாக்கு செலுத்த வேண்டாம்னு சொல்ல வரீங்க?
திமுக வாக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு இல்லை. இன்றைக்கி வந்து திமுக இந்த தென் மாவட்ட தொகுதிகள் எல்லாமே காங்கிரஸில் ஒதுக்கியிருக்காங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகட்டும், கன்னியாகுமரி ஆகட்டும். அதனால் வந்து அதில் யார் நாடா எல்லாமே நாடார் வேட்பாளர் இருக்காங்க. அதில் வந்து நல்லவங்க யார், யார் நல்ல மக்களுக்கு நல்லது செய்வா, யார் சமுதாயத்துக்கு நல்லது செய்வாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லிக் கொள்கிறோம்.
சரி.